விடுதலை போராட்ட வீரர்கள் யாரும் சமத்துவத்தை உயர்த்தி பிடிக்கவில்லை என்பது ஒரு அதிர்ச்சி. இரண்டாவது செய்தி, சமூகத்தை அல்லது தேசத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பேராளுமையாக விளங்கியவர்கள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்ற அந்த தலைவர்கள் தொடர்பாக இந்த சமூகம் உருவாக்கி வைத்திருக்கிற பிம்பம் அது நேர்மையானதாக இல்லை. அதற்கு அவர் சொல்லுகிறார், சாதி அமைப்பு சீர்திருத்த வரலாற்றில் MK காந்திக்கு, மகாத்மா என்று அதிகமாக அறியப்பட்டவருக்கு கேந்திரமான பங்கு இருக்கிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட பின்னணியை பொறுத்தவரையில் அவர் பெரும்பாலும் ஒரு மகாத்மாவாக வெளிப்படவில்லை. Caste இஷ்யூ என்று வருகிற போது அவர் ஒரு மகாத்மா இல்லை. இது அவருடைய தீர்ப்பு அல்லது கணிப்பு. ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி இந்த சமூகம் ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் சாதியை பொறுத்தவரையில் அவர் எவ்வாறு இருந்தார் என்றால், சாதி அமைப்பு சீர்திருத்தம் குறித்த கதையாடல்களில் நேரு ஒரு கௌரவ வேடத்தில் தான் வந்தார். அவர் சீர்திருத்தத்தை ஆதரிக்கவும் இல்லை, சீர்திருத்தத்தை எதிர்க்கவும் இல்லை என்று பதிவு செய்திருக்கிறார். சீர்திருத்தத்தை ஆதரிக்கவும் இல்லை, சீர்திருத்தத்தை எதிர்க்கவும் இல்லை. ஜவஹர்லால் நேரு ஒரு கௌரவ வேடத்தில் தான் வந்து போனார். இந்த மதிப்பீட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது காங்கிரஸ் கட்சி எப்படியாக இருந்தது? அதான் அதுக்கு அடுத்து தான் சொல்றாரு, விடுதலை போராட்ட வீரர்கள் கட்டாயமாக சமத்துவத்தை உயர்த்தி பிடிப்பவர்களாக இருந்திருக்கவில்லை. இப்படி அவர் சொல்லிக்கொண்டே வருகிற நிலையில் காங்கிரஸ் தீர்மானம் நிறைவேற்றுகிறது. அப்போது அம்பேத்கர் பெரிய ஆளுமையாக வளர்ந்திருக்காத காலம். தீண்டாமை கூடாது என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். ஆனால் சாதி கொடுமைகள் குறித்தோ, கோயில் நுழைவு குறித்தோ, கலப்பு திருமணம் குறித்தோ எந்த ஒரு நிலைப்பாட்டையும் அவர்களால் எடுக்க முடியாத நிலை இருந்தது. அது குறித்து அவர்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. காங்கிரசுக்கு அப்படி ஒரு உளவியல் இருந்தது என்று அவர் குறிப்பிடுகிறார்.